Hello viewers, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பக்கமான கமர்ஷியல் லேண்டு தாங்க. இந்த லேண்ட் எங்கே கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து என்ன சொல்ல வரோம்ன்றது உங்களுக்கு புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லேண்டானது நம்ம எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கன்னிவாடியிலேருந்து ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ரெண்டு ஹைவேஸ்க்கும் சென்ட்ராக நம்ம இந்த இடமானது லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த இடத்தோட ஃபெசிலிட்டி என்ன பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து ஊரடியே ஒட்டி வருது. இன்னொன்று கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு நம்ம லேண்டோட ஃப்ரண்ட் பேஜ்லேயும் ஹைவேஸ் ரோடு போகுது, லேண்டோட பின்னாடியும் ஹைவேஸ் போகுது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரெண்டு இடத்துக்கு சென்டராக நம்மளுக்கு இந்த இடமானது அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட ஃபெசிலிட்டி அதுதான். இது வந்து கமர்ஷியலாக நம்ம வந்து ஒரு ஹோட்டல் வைக்கவோ ஒரு பேக்கரி போடுவதற்கோ, இதில் பார்த்தீங்கன்னா சுற்றிக்க ஒரு 5 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் பெட்ரோல் பங்க்கும் கிடையாது. இந்த இடத்துல ஒரு பெட்ரோல் பங்க்கும் போடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு ஹைவேஸ்க்கும் சென்டராக இருக்கனால அந்த சைடு போகிற வண்டியும் சரி, இந்த சைடு போகிற வண்டியும் சரி, நம்ம பெட்ரோல் பங்கை கடந்து தான் போகணும். இது வந்து இந்த பக்கத்தில் ஒரு பெட்ரோல் பங்க் போடுவதற்கு ஒரு நல்ல இடமா சூட்டபுளாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நம்ம இடத்த சுற்றிலும் ஃபென்சிங் போட்டு பக்காவாக வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளே வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை. நம்ம வந்து வாங்கி அப்படியே ஒரு ஜேசிபி விட்டு ரொட்டேட் பண்ணி விட்டு அந்த இடத்த வந்து நம்ம அப்படியே எந்த இதுக்காக யூஸ் பண்ணலாம். ஒரு பேங்க்கு, ஒரு பெட்ரோல் பங்கு போடலாம், அப்படி இல்லைன்னா ஒரு ஹோட்டல், ஒரு பேக்கரி, இந்த மாதிரி எது வேணால் போடலாம். உள்ள ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு கூட நம்ம இந்த இடத்த வாங்கி போடலாங்க. நம்ம வீடியோவோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த இடம் வந்து நம்மளுக்கு வந்து ஊரை ஒட்டுனாப்புலே வருது. இன்னொன்று கேட்டிங்கன்னா ஹைவேஸ் ஒட்டுனாப்புலேயே இருக்குது. இந்த இடம் வந்து நம்மளுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு சூட்டபுளாகவும் அமையும். நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஒரு பேக்கரியோ ஹோட்டலோ போடுவதற்கு இந்த இடம் நம்மளுக்கு சூட்டபுளாகவும் அமையுங்க. இந்த இடத்த வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு கேட்டிங்கன்னா 81 சென்ட் சொல்கிறாங்க. இதுக்காக அவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது. எந்த அளவுக்கு குறைச்சி பேச முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். இது வந்து நம்மளுக்கு ரெண்டு ஹைவேஸ் சென்டராக அமைஞ்சிருக்கு. இதில் வந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி, ஒரு ரோடு பஸ்ஸு போகக்கூடிய ரோடாகவும் நம்மளுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இது ரெண்டு ஹைவேஸ் சென்டராக நம்மளுக்கு இந்த இடம் வந்து கிடைக்காது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து சென்ட் வந்து 5 லட்சத்துலேருந்து 6 லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்குங்க. இது வந்து நம்மளுக்கு லோ பட்ஜெட் லேண்டாகவும் நம்மளுக்கு இன்னொன்று அமைஞ்சிருக்கு. இது வந்து பக்கா கமர்ஷியல் லேண்டுங்க. வாங்கி போட்டு நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி பெட்ரோல் பங்கு போடுவதற்கோ ஒரு ஹோட்டல் வைக்கலாம், இல்லை ஒரு பேக்கரி வைக்கலாம், இந்த மாதிரி பண்ணலாங்க. இது பக்கத்தில் கேட்டிங்கன்னா இங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு பேக்கரி வச்சுருக்காங்க. அந்த ஹோட்டலும் அந்த பேக்கரியும் ஓரளவுக்கு நல்லா ரன்னிங்கில் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ உங்களுக்கு சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate.